ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போது நாட்டு சர்க்கரை பர்பி வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வடை சட்டி வச்சுக்கோங்க, கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். ஒரு கால் கிலோ சர்க்கரைக்கு மட்டும்தான் போட்டு செய்ய போகிறேன். கால் கிலோவே இல்லை, அதுக்கும் கம்மியாக தான். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் சர்க்கரை போடணும். சர்க்கரை பாவு வந்து தே கம்பி பதம் வர வரைக்கும் காய்ச்சணும். இதையே ஜவ்வு மிட்டாயாகவும் செய்யலாம். ஒரு கொஞ்சம் கம்பி பதத்தில் ச சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் போட்டு கிளக்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்டாக விட்டிங்கன்னா பர்பியாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் அதுக்கு கம் இன்னும் கொஞ்சம் கம்மி பதத்தில் எடுத்திங்கன்னா ஜவ்வு மிட்டாயாக எடுக்கலாம். இதில் ரெண்டு விதமாக செய்யலாம். இப்போ வந்து நான் ஜவ்வு மிட்டாய் தான் செய்ய போகிறேன். நான் உங்களுக்கு எந்த பதத்தில் வரும்போது நீங்கள் எடுத்து ஊற்றிங்கன்னா கம்பி பதம் ஜவ்வு மிட்டாயாகும், எந்த பதத்தில் எடுத்தீங்கன்னா பர்பி ஆகும் அப்படிங்கிறத நான் கடைசி ஆகும்போது சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வித்தியாசமாக ஏதாவது நான் போடுறேன். நைன்டி கிட்ஸ் ஜவ்வு மிட்டாய்னு கூட சொல்லலாம். இதுக்கு கோதுமை கலந்து கோதுமை மாவை கொஞ்சம் மேலே இது பண்ணி மாவுக்குள்ளே பரட்டி எடுத்திங்கன்னா ஜவ்வு மிட்டாய் ஆயிக்கும். கிளக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், கிளக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு கெட்டி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் மறுக்க அதை காய்ச்சுங்க. தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஜவ்வு மிட்டாய் செய்கிறதுனால நம்மளுக்கு சர்க்கரை பாகு வெளியில் தெரியணும். பர்பி செய்கிறதா இருந்ததுன்னா கடலையும் சக்க க தேங்காய் பூவும் வந்து நிறைய போடணும்.
பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. நம்மளுக்கு வந்து இந்த இதில் வந்து இதில் இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு நம்மளுக்கு ஜவ்வு மிட்டாய் செய்கிறதுக்கு தேங்காய் பூவும் கடலையும் போட்டு வச்சா சரியாக போயிடும். பாருங்கள், இன்னொரு நல்ல நுர நிறைய வரும். உள்ளே வந்து அந்த தண்ணி வந்து எதுவுமே இருக்காது. ஆஃப் சிம் பண்ணால் மட்டும்தான் இந்த சர்க்கரை பாவு தெரியும், இல்லைன்னா இந்த மாதிரி நிறையா தெரியும். அந்த பதத்தில் உள்ளே கொட்டுங்க ஜவ்வு மிட்டாய் செய்யறதுக்கு. இதே கம் உங்களுக்கு பர்பிக்கு இன்னும் கொஞ்ச நேரம் இன்னொரு சுத்தமாக தேங்காய் பூவை போட்டு இந்த பதத்துலேயே தேங்காய் போட்டு போட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. இன்னும் இஞ்சும் நல்லா சுத்தமாக இஞ்சினதுக்கப்புறம் ஒரு தட்டத்தில் நெய் தேய்ச்சி வச்சிங்கனாலும் சரி, தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி வச்சிங்கனாலும் சரி. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் தேய்ச்சி வச்சுருக்கேன். ஏன்னா ஜவ்வு மிட்டாய்க்கு தேங்காய் எண்ணெய் மணம் மிக்ஸ் ஆச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பர்பி செஞ்சீங்கன்னா நெய்யை தடவி அதில் ஊற்றி கட் பண்ணி எடுங்க. இதை வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், அதாவது தேங்காய் எண்ணெய். இது இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நேரம் விடணும். ஒரு ரெண்டு மூணு செகண்டு, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பக்கமாக விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்பி ஆயிரும். இது வந்து ஜவ்வு மிட்டாய்க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பை. அவ்வளோ. இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து நான் இதை உருண்டை பண்ண போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி.